இன்றைக்கி ஒரு தேடுதல் வேட்டையை ஆரம்பித்தாச்சுங்க. என்ன தெரியுமா? ஒரு நாய், ஒரு நாய்க்குட்டி, கொஞ்சம் குட்டி தான். அது உடம்பெல்லாம் ரொம்ப இந்த குடல் புழுக்கள்லாம் இருந்துச்சுன்னா உடம்பெல்லாம் முடியெல்லாம் கொட்டி அதுக்கு புண்ணு, சொறி, சிரங்கு இந்த மாதிரியான எல்லாம் இருக்கும். அதை தான் இன்றைக்கி தேடுறோம். முன்னாடிலாம் ஆ பார்த்தாச்சு, இதாக இருக்குது. இன்றைக்கி தேடுதல் வேட்டை என்னென்னா, இந்த நாய் பாருங்களேன், அதோட உடம்புலாம் ரொம்ப மோசமான நிலையில். இது பிஸ்கட்டு, அப்புறம் இது ஐவர்மெக்டின் மாத்திரை. நில்லு, இங்கே பா. இதுக்கு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இது இந்த மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் குடல் புழு, அப்புறம் நாடா புழு இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும். இரு இரு, வா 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 வா, தரேன் வா, தரேன் வா, உனக்கு தான் வா. இதுக்கு என்ன பண்ணுறோன்னா, ஒரு இதுலேயே வச்சுருக்கலாம். இதுலேயே வச்சு நசுக்கிட்டு, நசுக்கலாமா? ரெண்டு மாத்திரை போட்டு நசுக்கணும். இரு இரு இரு, தரேன் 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 தரேன், இரு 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 இரு, தரேன் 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 தரேன், அப்புறமா ஐயோ தரேன், இரு, இங்கே வா இங்கே வா. இந்த மாதிரி இருக்கிற நாய்ங்களுக்கு எங்கே காணோம்? இங்கே நிற்கிறாங்க, வந்துட்டாங்க பாருங்க. முன்னாடி போயிட்டுருக்கு, எனக்கு முன்னாடி போயிட்டுருக்கு. இப்போல்லாம் இவங்களுக்கெல்லாம் என்ன செய்கிறோன்னா, இந்த மாதிரி மாத்திரை ஒன்றும் இல்லைங்க. நம்ம இது காசுக்கு வாங்கினோன்னா பதினஞ்சு ரூபா ஒரு மாத்திரை. இதை நான் முன்னாடிலாம் கவர்மெண்ட்டு இதில் வாங்கலை, கவர்மெண்ட்டு ஹாஸ்பிட்டலில் வாங்கலை. இது வந்து மெடிக்கலில் தான் வாங்கிட்டு இருந்தேன். இரு தரேன் இரு, மெடிக்கலில் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்து போட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு கொஞ்ச நாளாக டிலே ஆகிடுச்சு, போடவே இல்லை. ஏன்னா எனக்கு முன்ன இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இதில் வச்சு நசுக்கி மாத்திரையை ரெண்டு மாத்திரை போடணும். ரெண்டு மாத்திரை போட்டு நசுக்கி போட்டு போடணும். எங்கள் ஆஃபீஸை சுற்றி ஒரு பதினஞ்சு நாய்களுக்கு மேலே, இருபது நாய்களுக்கு மேலே இருக்கும். நிறைய குட்டியெல்லாம் போட்டுக்கிட்டு நிறைய இருக்குங்க. முன்னாடியெல்லாம் சாப்பாடு போடுறதா இருக்கட்டும், பிஸ்கட்டு வாங்கி போடுறதா இருக்கும், எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருப்போம் மச்சான். அது எப்போன்னா இந்த கொரோனா டைமில் சனி இல்லாட்டினா ஞாயிறு ரெண்டு நாளில் ஒரு நாள் லீவ் விடுவாங்க. அப்போது கூட்டம் இருக்காதுல்ல, எல்லா ஆஃபீஸ்லேயும் லீவ் வச்சா. அதனால என்ன பண்ணுவோம், அப்படியே சுற்றி ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கிற நாய்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கறது, பிஸ்கட் கொடுக்கறது, இந்த மாதிரி மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். ஒரு பதினஞ்சு ரூபாங்க ஒரு மாத்திரை. அந்த மாத்திரை இவ்வளோ பேருக்கும் வாங்கி கட்டுப்படி ஆகாதுங்கிறதுனால என்ன பண்ணிட்டேன், கால்நடை மருத்துவமனை இருக்குல்ல, அங்கே தான் சனிக்கிழமை தடுப்பூசி போடுற நாளாச்சா அந்த மிருகங்களுக்கெல்லாம். அதனால் போய் கேட்கும்போது ஐவர்மெக்டின் அப்படின்னு ஒரு மாத்திரை ஒரு ஸ்ட்ரிப்பாக கொடுத்தாங்க. எங்கள் நான் சொல்லி தான் வாங்கினேன். எங்கள் கேம்பஸில் இந்த மாதிரி இருக்குது, நாய்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னதும் ஒரு ஸ்ட்ரிப்பு கொடுத்தாங்க. ரெண்டு மாத்திரை போடுங்க, அதிகமாக டோசேஜ் அதிகமாக போச்சுன்னா மயக்கம் வந்துடும், மயங்கி போயிடும், அதனால ரெண்டு மட்டும் கொடுங்க அப்படின்னாங்க. அப்புறம் அதுக்காகவே இந்த நாய்கள்லாம் சுற்றி தேடிட்டு இருந்தேன்னா, அப்போ அங்கே பக்கத்தில் இருந்தவங்க சொன்னாங்க, ஒன்று மட்டும் இல்லைங்க, ரெண்டு நாய் இருக்குது, இந்த மாதிரி நிறையா ரொம்ப மோசமாக சுற்றிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
நான் பார்த்தது அந்த ஒரே நாய் தாங்க பார்த்துருந்தேன். அதுக்கப்புறமா தேடி பார்த்தா ரெண்டு நாயுமே இருக்குது. அப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு நாய்க்கு பிஸ்கட்டு பிஸ்கட் இப்போது அஞ்சாறு பிஸ்கட் பாக்கெட்டு வாங்கி வச்சுக்கிட்டேன் வண்டியில். அதை எடுத்துகிட்டு வந்து அதை ரெண்டு மாத்திரையை நசுக்கி அதில் போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம ஒரு ஒரு நாய்க்கு கொடுத்தாச்சு. அடுத்ததும் கண்டுபிடிச்சாச்சு, அடுத்த நாயும் கண்டுபிடிச்சாச்சு. இதுக்கு கொடுத்தாச்சு ஏற்கனவே. அடுத்த நாய்க்கு கொடுக்கும்போது இதுவும் ரொம்ப தொல்லை பண்ணி இருந்துச்சு. ஏன்னா பிஸ்கட்னா பரவாயில்ல, மாத்திரைங்கிறது டோசேஜ் அதிகமாக. இது தாங்க அடுத்த நாய், இன்னொரு நாய் டோசேஜ் அதிகமாக போயிடுச்சுன்னா மயங்கிடும்ல. அதனால் அவங்கள பிரித்து வச்சுட்டு இது வந்து தனியாக போயிடுச்சு. அதுக்கிட்ட போராட முடியலன்ட்டு தனியாக போயிடுச்சு. அதுக்கப்புறமா வேறு ஒரு இடத்துல போயிட்டு அதை கண்டுபிடிச்சி அதுக்கு ரெண்டு மாத்திரை போட்டு பிஸ்கட் கொடுத்தாச்சு. இனிமேல் இவங்களுக்கு அந்த குடல் புழு இருக்குல்ல, அந்த குடல் புழுக்கள்லாம் இறந்து போயிட்டு, இன்னும் சொல்லப்போனால் என்ன சொன்னாங்கன்னா, உடம்புல இருக்கிற உண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த உண்ணி எல்லாம் கொட்டிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மொத்தத்தில் இது வந்து நுண்ணுயிர் அந்த கிருமிகளுக்கான அழிக்கிற மாத்திரை தாங்க. ஹியூமன்ஸுக்கும் இருக்குது. என்னென்னா ஐவர்மெக்டின் அப்படின்னு மெடிக்கலில் நம்ம கேட்டாலே கொடுப்பாங்க, நமக்கும் கொடுப்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம நம்மளை சார்ந்து தான் இந்த உயிரினங்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால் இவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பு அவ்வளோதான். இதனால் நம்ம எதுவும் கெட்டு போயிட போகிறதில்ல. இதனால் நம்ம ஒரு நல்லது செஞ்சோம் அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி, அவ்வளோதான். இது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா ஆயிடுச்சுங்க எனக்கு. ஓகே, நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் இந்த மாதிரியான உயிரினங்களை கொஞ்சம் சேவ் பண்ணுங்கள். உங்களுக்கும் ஆத்ம திருப்தி கிடைக்கும். Okay, bye.